இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதை நாம் தியானிக்கப் போகிறோம். கொலை பாதகரிடமிருந்து என்னை ஆண்டவர் காப்பாற்றினார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடிகிறது. இச்சங்கீதம் தாவீதுக்கு எதிராக சவுல் அரசனின் கொலை வெறி அரங்கேறியதையும் தாவீது தப்பித்து ஓடுகின்ற காட்சியையும் விவரிக்கிறது. இதனுடைய ஒரு பகுதி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு வசனங்களில் நாம் காண முடியும். இந்த சங்கீதத்தை நாம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவது பிரிவிலே தாவீது இரத்த வெறி கொண்ட கொலையாளிகளை பற்றி சொல்லுகிறார். முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் ஒன்று மற்றும் இரண்டை நாம் தியானிக்கின்ற போது விடுதலை மற்றும் பாதுகாப்புக்கான பிரார்த்தனையை தாவீது ஆண்டவரை நோக்கி செய்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. என் தேவனே, சத்துருக்களுக்கும் அக்கிரமக்காரருக்கும் என்னை தப்புவித்து ரட்சியும், என்னை அவர்களுக்கு எட்டாத உயரத்திலே உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து மறைத்து கொள்ளும் என்று ஆண்டவரை நோக்கி கேட்கிறார். இந்த முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் மூன்று முதல் ஐந்து வசனங்கள் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது தாவீதின் தேவையை குறித்து விவரித்து சொல்லுகிறார். என்னிடத்தில் மீறுதலும் பாவமும் இல்லை, ஆனாலும் என் பிராணனுக்கு பதிவிருக்கிறார்கள், பலவான்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள், நித்தமும் யுத்தத்திற்கு எத்தனிக்கிறார்கள். நீரே எல்லோரையும் விசாரிக்கிறவர், துரோகம் செய்தவர்க்கு தயை பாராட்டாதிரும் என்று ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த முதலாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் ஆறு மற்றும் ஏழை நாம் தியானிக்கின்ற போது தாவீதின் எதிராளிகளின் ஆணவத்தை குறித்து நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள், வார்த்தையினாலே குத்துகிறார்கள், அவர்களின் உதடுகள் பட்டயம் போன்றிருக்கிறது.
கேட்கிறவன் யார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஒருவேளை எதிராளிகள் ஆணவத்தோடு கூட பேசுகின்ற ஒரு காரியத்தை குறித்து சங்கீதக்காரன் இங்கே தெளிவாய் விவரிக்கிறார். இரண்டாவது பிரிவிலே இரத்த வெறி பிடித்த மனிதர்களுக்கு ஆண்டவரின் பதில் அல்லது துன்மார்க்கருக்கு ஆண்டவரின் பதில். இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் எட்டு முதல் பத்து வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவரின் மீது தாவீதின் வலுவான ஒரு நம்பிக்கையை குறித்து நாம் இங்கே பார்க்க முடியும். ஆண்டவரே, நீர் அக்கிரமக்காரர்களை பார்த்து நகைத்து அவர்களை இகழுவீர். நீரே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். தேவனே, உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்திருக்கிறது. தேவன் என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும்படி செய்வார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த பிரிவு இரண்டிலே இரண்டாவதாக வசனம் பதினொன்று முதல் பதிமூன்று வசனம் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது தாவீது ஆண்டவரை மகிமைப்படுத்த தன் எதிரிகள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். நீர் என் எதிராளிகளை கொல்ல வேண்டும், அவர்களை சிதறடித்து தாழ்த்தி போடும். ஒருவேளை நீர் என் எதிராளிகளை கொல்ல வேண்டாம், அவர்களை சிதறடித்து தாழ்த்தி போடும். ஒருவேளை நீர் அவர்களை கொன்று போட்டால் ஜனங்கள் மறந்து போவார்களே. அவர்கள் உதடுகளில் பாவச் செயல் இருக்கிறது, அவர்கள் பொய்யும் சாபமும் நிறைந்தவர்களாயிருக்கிறார்கள். நீரே பூமியை ஆளுகிறவர்கள் என்று அவர்கள் அறியும்படிக்கு உம்முடைய கோபத்திலே அவர்கள் இராதபடி அழித்து போடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். எதிராளிகளின் துன்பத்தின் நிமித்தமாய் ஆண்டவரிடத்திலே குமுறி சொல்லுகிற வார்த்தைகளை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த இரண்டாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் பதினான்கு மற்றும் பதினைந்தை நாம் தியானிக்கின்ற பொழுது ஆபத்து எப்பொழுதும் காணப்படுகிறது அல்லது நிலையான ஒரு ஆபத்து. அவர்கள் எப்போதும் ஊரை சுற்றி வந்து ஊளையிடுகிறார்கள். அவர்கள் உணவு கிடைக்காததால் முறுமுறுக்கிறார்கள். எனவே அவர்கள் நீதிமானை பகைக்கிறார்கள் என்பதாக தனக்குண்டான ஆபத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். இரண்டாவது பிரிவிலே நான்காவதாக வசனம் பதினாறு மற்றும் பதினேழை நாம் தியானிக்கின்ற பொழுது தன்னை சுற்றிலும் ஆபத்தேனும் ஆபத்து இருந்தாலும் ஆண்டவரை துதித்து மகிழ்கின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். நான் உம்முடைய வல்லமையை பாடி புகழுவேன், எனக்குண்டான நெருக்கத்திலே நீரே எனக்கு தஞ்சமானவர், நீர் என் புயபலமானவர், உம்மை துதித்து பாடி புகழ்வேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நம்மை சுற்றிலும் சத்துருக்கள் காணப்படலாம், ஆனால் ஆண்டவரே நம்மை விடுவித்து பாதுகாப்பவர் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நம்மை சுற்றிலும் ஆபத்து அல்லது சத்துருக்கள் துன்மார்க்கர் நம்மை நெருக்குகின்ற பொழுது நம்முடைய காரியத்தை குறித்து நான் ஆண்டவருக்கு மாத்திரம் தெரியப்படுத்த வேண்டும் என்று இந்த பகுதி நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டா மூன்றாவதாக, ஆணவம் நிறைந்து சொற்களை அள்ளி பேசுகிறவர்களை கர்த்தர் தண்டிக்கிறார் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். அது மாத்திரமல்ல, இரத்த வெறி பிடித்த நபர்களுக்கு அல்லது அக்கிரமக்காரருக்கு ஆண்டவரே பதில் செய்கிறவரை செய்கிறவர் என்பதை நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நாம் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அமைதியாய் ஆண்டவரிடத்திலே காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். ஒருவேளை நீங்கள் மிகவும் நெருக்கப்படுகின்ற சூழ்நிலையிலே அல்லது துன்பப்படுத்தப்படுகின்ற சூழ்நிலையிலே அல்லது உங்களை அவமதித்து பேசுகின்ற சூழ்நிலையிலே, உங்களை நிந்திக்கிற அந்த சூழ்நிலையிலே நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ஆபத்து என்பது எப்பொழுது வருகிறது என்று நமக்கு தெரியாது. எனவே நான் என்னாலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு அனுபவம், கர்த்தருடைய நாமத்தை போற்றி துதிக்கிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்வண்ணமாய் கர்த்தருக்கு முன்பதாக நடந்து கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நிதானித்து பார்ப்போம். பதிலுக்கு பதில் பேச வேண்டாம். அல்லது நீங்கள் மனிதரோடு கூட போராடி கொண்டே இருக்க வேண்டாம். கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள், கர்த்தரை பார்க்கிறார். ஒருவேளை துன்மார்க்கனை அவர் அழித்து போடுகிறார் என்று வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பொறுமையோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.